பேய் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பூமாரி அவளது பூனை சின்சானை காரில் ஏற்றி அனுப்புகிறாள்.
ஏலா பூனை, பயப்படாம நல்லா உட்காருல.
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும்னா உங்க முன்னாடி தெரிகிற பேப்பர் டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணுங்க. அந்த பேப்பர் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு உங்க பக்கத்துல இருக்கிற மை பாட்டில பயன்படுத்தி சைன் பண்ணுங்க.
ஏலா பூனை, என்னல யோசிச்சிட்டு இருக்கா? உன் கையை எடுத்து மை டப்பாக்குள்ள உள்ள விட்டு அந்த பேப்பர்ல கைய வை.
Welcome, உங்களை பேய் பாஸ் வீட்டிற்குள் வரவேற்கிறோம்.
ஐந்தாம் நாள் இரவு மூன்று முப்பது மணி.
ஏலா, அதான் என் கையிலேயே விலங்கு மாட்டிருக்குதே, பிறகு எதுக்கு என்ன கைத்துல கட்டி வச்சிருக்கிய?
ம், ஒருவேளை நீ பேயா இருந்து எங்களை அடிச்சு போட்டுட்டு ஏதாச்சும் பொருளை தூக்கிட்டு போயிட்டியனா?
ஏண்டா போலீஸு, உனக்கு மண்டையில முடி இல்லைனாலும் பரவாயில்ல, மூளையும் கூடமா இல்ல? நான் எதுக்குடா இந்த வீட்டுல திருட போறேன்?
யாய் யாய் பேசாத பேசாத. பேய் பாஸ் இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திருட வருவான்னு எச்சரிச்சது. சொன்ன நேரத்துக்கு கரெக்டா பன்னெண்டு மணிக்கு டான்னு நீ தான் கேட்ட தாண்டி இங்க வந்து விழுந்திருக்கா. பேய் பாஸ் எங்களை எச்சரிச்ச மாதிரி நாங்க உங்ககிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதுக்காக தான் உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கோம்.
ஏம்மா, இவன் தான் ஏதோ முட்டாள்தனமா பண்றான்னா நீங்களும் இவன் கூட சேர்ந்து நிக்கிறீங்களேம்மா. நான் என்ன தம்பி செய்ய முடியும்? எனக்கே குழப்பமா தான் இருக்கு. இந்த பேய் பாசு வீட்டுல ஒவ்வொரு ராத்திரி பன்னெண்டு மணிக்கும் பேய் தானையா வருது. ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஜாலியா போன் பேசிக்கங்கன்னு சொன்னானுங்க. அதை நம்பி போன் அடிச்சா என் உருவத்துல ஒரு பேய் என் வீட்டுக்கு போய் என் குடும்பத்தை அழிக்கிற நிலைமைக்கு போயிருச்சு ஐயா.
அதனால இன்னும் செத்த நேரத்துல விடிஞ்சிரும். விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அதனால விடியற வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருங்க. பேய் பாஸ் சொன்ன திருடன் நான் இல்லைன்னு இவளுக்கு சொன்னாலும் புரியாது. என்னடியோ நடக்கட்டும். அதோ அங்க பாருங்க, சூரியன் விடிஞ்சிட்டு. சூரியன் விடிஞ்சதுக்கு அப்புறமும் இவருக்கு ஒன்னும் ஆகல. அப்போ நீங்க மனுஷன் தானா?
அட ஆமா, விடிஞ்சதுக்கு அப்புறமும் நீ அழியாம இருக்கிற, அப்போ நீ மனுஷன்தானா?
அட விளக்கணைகளா, அதத்தானடா நானும் சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன மன்னிச்சிரு, ஒரு போலீஸ் ஆபீசரா உன்னை பேயின்னு தெரியாம சந்தேகப்பட்டுட்டேன்.
ஆனா தம்பி, நான் பேய் பாஸ் வீட்டுல வந்த இம்புட்டு நாளுல இன்னைக்குதான் நான் சுலபமா கடந்திருக்கேன்.
அப்படியாமா?
ம் ஆமா போலீஸ் தம்பி, ஒவ்வொரு நாள் ராத்திரியும் பேய்கிட்ட இருந்து தப்பிக்கிறது எம்புட்டு சிரமமா இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு ராத்திரி தான் சுலபமா தப்பிச்சிருக்கோம்.
ஓவரா சந்தோஷப்படாதியம்மா, நிச்சயம் ஒரு ஆப்பு இருக்கும்.
இன்னைக்கும் எனக்கு சேர வேண்டிய ஒரு லட்சம் ரூபா என் குடும்பத்துக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கேன்.
ம் கரெக்டா வச்சாச்சு.
பாட்டி பாட்டி, என்ன பாட்டி செய்றிய?
அதுவாமா பேட்டிவளா, ஒரு சிங்கம் நமக்காக கஷ்டப்பட்டு பணப்பைய கொண்டு வருதுல்ல, அந்த சிங்கம் சாப்பிடுறதுக்காக காலையிலேயே கறி கடைக்கு போய் கறியை வேக வச்சு மசாலா தடவி அந்த சிங்கம் சாப்பிடுறதுக்காக சமைச்சு வச்சிருக்கம்பு. அந்த சிங்கம் வந்துச்சுன்னா நான் சமைச்சு வச்சிருக்கிற இந்த கோழி கறிய நல்ல வயிறார சாப்பிட்டு போவோம்.
கோழிக்கறி கோழிக்கறி குருமா, ஆயா சுட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போல வருமா? தினமும் ஓசியில ஒரு லட்ச ரூபா வருது, அதுல வெறும் இரநூறு ரூபாய்க்கு ஒரு கறியை வாங்கிட்டு பில்டப் கொடுக்குறியா கிளவி. வரட்டும், அந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்கு நான் பக்காவா ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
அந்த சிங்கம் வந்து நல்லா வயிறார சாப்பிட்டு போகட்டும்.
பாட்டி, ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டா? இந்த சிங்கம் தினமும் நம்ம வீட்டுக்கு வர்றத பார்த்தா நம்ம அம்மா எங்கேயோ பத்திரமா இருக்கிறாவன்னு தோணுது.
ம் ஆமா பிள்ளைகளா, எனக்கும் அந்த சிங்கம் வர்றத பார்க்கும்போது உங்க அம்மா எங்கேயாச்சும் பத்திரமா இருக்கான்னு தோணுது.
ஆமாப்பா, எனக்கும் தினம் தினம் சிங்கம் வர்றது மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ஆமாப்பு, அந்த சிங்கம் வர்றது என் மருமவளே சிங்க உருவத்துல வந்து பணப்பைய கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கு.
ஏய் அண்ணா, சிங்கம் வந்துட்டாட்டுக்கு.
என்னது, சிங்கம் வந்துருச்சா?
வாயா வாயா வா வா. அந்த கோழிக்கறி உனக்காக தான் சமைச்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
வெரி குட், சிங்கம் கிளம்பிருச்சு.
பரவாயில்ல, சிங்கம் இன்னைக்கு பைய கொடுத்துட்டு போயிட்டு.
யாய் கிளவி, அந்த பைய கொண்டா.
பியாதி எடுப்பான், எப்படி பணத்தை புடுங்கிட்டு போறான் பாரு.
அந்த சிங்கத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போனா அந்த சிங்கத்துக்கு ஏது இம்புட்டு பணம் கிடைக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
பியாதி எடுப்பான், பணத்தை எப்படி மனசாட்சியா இல்லாம புடுங்கிட்டு போயிட்டான் பாரு.
ஹம், விடுங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள் பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம்னா போதும், அவங்கிட்ட கடனாளியா நிக்க வேண்டியதில்லை.
ஆமாய்யா, சரியா சொன்ன. வாங்க உள்ள போவோம். எப்ப எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு தம்பு, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
அதான் சிங்கம் பணத்தை கொடுத்துட்டு போயிருச்சுல, பிறகு எதுக்கு காலிங் பெல் அடிக்கிறாவ?
அதானே, அந்த சொட்ட தலையனும் வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். பிறகு யாரு காலிங் பெல் அடிக்காவ?
நான் போய் யாருன்னு பாக்க.
நில்லு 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 மக்கா, நான் போய் பார்த்துட்டு வாரேன்.
ஐயா முனியாண்டி, பார்த்து போயா.
நீ நீ நீ- நீயா பாப்பா?
யாருடே யாரு?
நீ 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 ஆடி.
நல்லா இருக்கியாப்பா?
அடே பூமாரி, என்னாச்சுடி? மேக்ஸ் எக்ஸாம்ல கீது நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கிட்டியா?
இல்லப்பா.
அப்போ சயின்ஸ் எக்ஸாம்ல நூத்துக்கு நூத்தி பத்து மார்க் வாங்கிட்டியா?
அட அதுவும் இல்லப்பா.
அப்புறம் எதுக்குடி டேம்ல தண்ணி திறந்து விட்ட மாதிரி கண்ணுல இருந்து தண்ணியா வந்துட்டு இருக்குது?
எங்க வீட்டு
பூனையா? பூனைக்கு என்னாச்சு? சுக்கி, நேத்து ராத்திரி உனக்கு பதினேழு வாட்டி போன் அடிச்சேன், ஏன்பா எடுக்கல? பதினேழு வாட்டியா? அட ஆமா, பதினேழு வாட்டி போன் போட்டிருக்கா. ஏண்டி என்ன ஆச்சு? சுக்கி, நேத்து ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாப்பா? நேத்து ராத்திரி டிவில பேய் பாஸ் நிகழ்ச்சின்னு ஒண்ணு பார்த்தோம்பா. பேய் பாசா? பிக் பாஸ் தானடி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பேய் பாஸ்? அது என்ன டிவில ஓடுச்சு, என்ன நிகழ்ச்சி, எப்படி ஓடுச்சுன்னே தெரியலப்பா. ஆனா கலந்துக்கிறதுக்காக காரெல்லாம் வீட்டு முன்னாடி வந்து நின்னுச்சுப்பா. அந்த காருல நான் ஏறாம பூனைய ஏத்தி விட்டுட்டேன்பா. கொஞ்ச தூரம் போனதும் நோ சிக்னல்னு வந்துருச்சுப்பா. அதுவும் இல்லாம உங்க அம்மையும் அந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில பார்த்தம்பா. என்னடி சொல்ற? எங்க அம்மையா? அப்போ அப்போ எங்க அம்மையும் அந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில தான் இருக்காவளா? அப்போ அதனாலதான் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம்னு வருதா? அது என்ன பேய் பாஸ்? ஒருவேளை வீட்டுக்குள்ள பேய் இருக்குமோ? ஏ ஆண்டவா, அம்புட்டு பேய்களை எதிர்த்து என் மருமவ எப்படி சமாளிப்பா?
எட்டு பத்து.
ஏ சுக்கி, அந்த பேய் பாஸ் நிகழ்ச்சி எந்த டிவில ஓடுது, எப்படி ஓடுதுன்னே தெரியலப்பா. திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு டிவி ஆன் பண்ணி பாக்குறப்போ பேய் பாஸ் நிகழ்ச்சின்னு ஓடுச்சுப்பா. அடியே பூமாரி, உனக்கு நல்லா தெரியுமா அந்த டிவில வந்தது எங்க அம்மா தானா? ஏ சுக்கி, என் ரெண்டு கண்ணால பார்த்தம்பா, டிவில உங்க அம்மா தான்ப்பா இருந்தாவ. ஐயா முனியாண்டி, அப்படின்னா இத சும்மா விடக்கூடாது ஐயா. உடனே போலீஸ் கிட்ட சொல்லி இத கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆகணும்.
ஆ ஆட்டுமா.
ஆறாம் நாள் காலை ஒன்பது மணி.
ஏ அம்மா, காலையில ஒன்பது மணிக்கே என்ன பசி எடுக்கப்பா. அந்த மைக்ரோவேவ் ஆவன் கிட்ட போய் ரெண்டு மெதுவடைய வாங்கி சாப்பிடுவோம்.
ம் ம் ஆமாமா, எனக்கும் பசி எடுக்குது. போய் ரெண்டு சாண்ட்விச்சை வாங்கி சாப்பிடணும்.
ஆ, இன்னைக்கு ஒரு புடி. எலா மைக்ரோவேவ்னு சுட சுட ரெண்டு மெதுவடை, ரெண்டு பருப்பு வடை, ஒரு மசால் வடை, ஒரு பூரி, ஒரு டீ, சுக்கு காப்பி ஒன்று, அப்புறம் கடைசியா தொட்டுக்கிறதுக்கு இஞ்சி சாக்லேட்டு.
என்னம்மா இங்க இருந்த மைக்ரோவேவ் ஓவனை காணோம். எம்மாடி, மைக்ரோவேவ் ஓவன் எங்க போச்சு? எம்மாடி, அப்படின்னா
இந்த பேய் பாஸ் வீட்டில் திருடன் நுழைய போவதாக நமக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனால் பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு?